ஏய் ஏடா வந்ததை அடிக்கிறான்டியா.
ஏண்டா யாருக்கு ஆறானடா?
டேய் இருடா டேய், ஆறாவும் பண்ணி பிடிக்கிறவனாட்டம்.
ஏண்டா ஆறாடா? ஏண்டா கூட பிறந்தமா, சேர்ந்து பிறந்தமா, சித்த போட்டானா பெரிய போட்டானா, யாருக்கு யாரா அண்ணா?
இடம் தான் சத்த வரல, சத்த வரல இடம் தான். ஆ ஓ மட்டுமே இடம் பண்ணி ஆ ஆனியாங்கிற தெரியல.
டேய்
எந்திரிச்சு போ, என்ன பண்றது?
ஏண்டா?
வாடா அண்ணனை பிடிக்காதா?
ஆமா.
ஓ அண்ணனா,
டேய் அண்ணான்னு கேட்டா டேய் சொத்துல பங்கு கேப்பான்.
ஆ ஓ அண்ணனை பிடிக்காது.
ஆமா.
வாடா கண்ணு, டே கண்ணு.
ஏண்டா யாருக்கு ஆறா கண்ணு? ஏண்டா ஏண்டா ஆறா கண்ணு? ஆறா கண்ணு, ஆறா கண்ணு.
ஏடா கண்ணு அடிக்கிறடா தாயாளி டேய்.
ஏய் கண்ணு கண்ணுன்றியே, ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, எரும கண்ணா, கோழி கண்ணா, அண்ட கண்ணா, வாழை கண்ணா, யாருக்கு ஆறா கண்ணு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராஸ்கல்.
ஐயோ அடிப்பா நாட்டங்குது. ஓ கண்ணு கண்ணுங்கிறியே, ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, அண்டை கண்ணா, மண்டை கண்ணா, ஒக்க
ஆ ஆ ஆ ஆ ஆ வேணடா, பெரியவங்களா உட்காந்துருக்குறாங்க.
ஓன கண்ணா.
ஆ ஆமாண்ணா.
ஓ கண்ணுன்னா பிடிக்காது. ஓ கண்ணுன்னு அடிப்ப.
ஆமா.
வாடா வாடா மாமா.
ஆ ஏண்டா யாருக்கு ஆறா மாமாடே?
ஐயோ
ஆறா மாமா ஏடா? ஆறா மாமா மாமனா
ஐயோ இருடா, துணி துவைக்கிறான்னு சகிச்சிட்டு புடிச்சிக்கிட்டான்டா.
மாமனா? ஏண்டா யாருக்கு ஆறா மாமா?
ஆறுக்கு ஆறு மாமா, மூணுக்கு மூணு சித்தப்பன்.
டேய் ஆறு மாமா.
ஓ மாமா மாமாங்கிறியே, எங்க அக்கா நீ கட்டி இருக்கிறியா?
ஆமா. ஆ
அந்த விசில் தான் கொடுத்துதான் தொலையாத்தான். அந்த வேலை விசில் கொடுத்தாரு. ஆ புதூர் இறங்கிக்க.
டேய் என்ன பஸ்ஸிலே போயிட்டு இருக்கிற கண்டக்டர் விசில் ஊத்துற ராசுக்கு கவுத்து மேல குத்தி விடுவோம்.
ஆ ஓ மாமா மாமா பப்ரு இங்க இருக்குது இங்க இருக்குது.
டேய் எங்க அக்கால நான் எப்படிடா கட்ட முடியும்?
ஏ ஆறாம் ஒத்த போடுக்கா கம்முன்னு உட்கார்றான்.
டேய் ஆமாண்ணா.
ஓ மாமான்னு பிடிக்காது. ஓ மாமான்னு அடிப்ப.
ஆமா.
வாடா வாடா சித்தப்பா.
ஆ ஏண்டா யாருக்கு யாரா சித்தப்பா? ஏண்டா ஏண்டா யாரா சித்தப்பா? ஆ சித்தப்பனா? ஆ சித்தப்பனா?
என்னப்பா பேசிட்டு ஓலாய்.
சித்தப்பா?
ஐயோ நீ தோத்த போடுறா நாட்டம்.
ஏண்டா என்ன பார்த்தா பண்ணி பிடிக்கிறமா?
பண்ணி பண்ணி பிடிக்க மாட்டேன், பெருக்காம பிடிப்ப இல்ல.
ஏய் நான் பெருக்காம பிடிக்கிறாளா?
அதனால வாடா சித்தப்பாங்கிறியே.
ஆ
ஆ ரெண்டு வெடி தான் மிச்சம் இருந்துச்சு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஓ எங்க அப்பனோட வட்டி பாருந்தியா?
ஒட்டி பிறந்தமா?
எங்க சின்னாயால பாத்தியா?
டே சின்னையால பாத்தியா?
இல்ல ஓ
டே உக்கார வச்சு பேசுனியா?
உக்கார வச்சு பேசினியா?
ஆ அண்ணா பிடிக்காது.
ஓ சித்தமான பிடிக்காது. ஆ பிடிக்காது.
ஆ ஆ கேட்டு போட்டு வரியா?
நீங்க என்ன நான் கேட்டு வந்துடுறேன். கேட்டு போட்டு வந்துடுறேன்.
கேட்டு அங்க இருக்குது.
கேட்டு மில்ல வந்து.
ஆநூறு கேட்டு இறங்கு. ஆ ரைட்டு.
ஆ
ஆமா எவத்தே நல்ல.
ஆமா இங்க நில்றா டேய், வத்து நில்றா.
ஆ சரிண்ணா.
அம்மா சத்தமா டேய் அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா எது சொன்னாலும் கடிக்கிறான்.
டே டே
என்ன கண்ணு இந்த உதச்சு பிடிச்சா?
இல்ல என் குச்சி பிடிச்சிக்கிது.
டேய் விஸ்பர் ஒண்ணு வாங்கி வச்சு வச்சியா
எது சொன்னாலும் அடிக்கிறான்.
எடா காரி காரி துப்புறோம் விடிட்டு மேய்ச்சிக்கிறோம்.
அடிக்கிறான்னு சொல்லுவியா? என்ன பண்ற?
எது சொன்னாலும் அடிக்கிறான்.
ஆ டேய் இன்னைக்கு வருஷம் என்னடா?
என்ன சொன்னா ஒத்துக்கிட்டு பேசுவான். ஓய், இந்த வருஷமா ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு
ஆ அதுக்கு தான் ஓயா காலங்காத்தால சேர்த்த திருட்டு முண்டு எல்லாம்.
அவன் செத்துட்டு போறான்.
ஆ ஆ டேய் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்ணே கம்ப்யூட்டர் காலம் கண்ணே, கம்ப்யூட்டர் காலம்.
அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி எப்ப கம்ப்யூட்டர் குழாயில போக வந்துருவேன்.
அதுக்கு தான் நீ தூக்கி கட்டிவிட்டாங்கடா.
தூக்கி ஏற்றிட்டாங்க.
ஆ ஆமா கண்ணே, நாகரிகமான காலம்.
அதனால பட்டன் சிஸ்டம். ஓ, பட்டன் சிஸ்டம்.
இந்த சந்து பந்தல் தெரியுது பாரு, அதுல வச்சு கூப்பிடு, எனக்கு விடிய விடிய கிடைக்கும் மரியாதை.
ஆமா,
ஆமா.
அப்படியா?
ஆ உக்காருங்க உக்காருங்க சார், உக்காரு கண்ணா கண்ணா உக்காருங்க, சத்தம் போடாதீங்க கண்ணா கண்ணா.
ஆ
உட்கார்.
கூப்பிடுறான்.
வாடா வாடா ஓயா பீத்த தாயேலி.
ஆ அடாடாடாடா அருமண்ணா அருமண்ணா சூப்பர். யோ அருமையா. அடடா டே கேடு இல்லாத கருமா டேய். போடு அது அது அது
டேய் டேய்,
ஏய் ஒண்ணுமே இல்லடா.
எங்க போறோம்? எங்கடா போறீங்க ரெண்டு பேரும்?
எல்லாரும்
ஏண்டா
நீ வேண்டாம் குழாய் கழுவ மாட்டீங்க.
ஏய் ஏடா ராசகோணி டேய், அதெல்லாம் இங்க என்னடா வந்து என்னடா அதெல்லாம்
முன்னாடி வந்த பையன் கூடு குட்டி ஆட்டம் வந்தான்.
ஐயோ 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 பாப்பா.
சொல்லிட்டு இருக்கிற?
ஏண்டா டேய், ஏண்டா ஒரு ஆள அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா எது சொன்னாலும் அடிச்சா இப்படி சொன்னோன்னு கை குடுக்கறியா?
ஆ ஆ
என்ன காரணம்?
அண்ணா என்னை எங்க பார்த்தாலும் சரி, பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி, உட்கார்ந்து இருந்தாலும் சரி, மாமியா கிட்ட நாங்க ரெண்டு பேரும் குச்சு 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 குச்சுன்னு பேசி இருந்தாலும் சரி, ஆ என்னை இப்படிதான் கூப்பிடணும் கூப்பிடணும்.
ஓய், ஆ சரி சரி, மாமியாட்ட குசு குசுன்னு தான் பேசுவியா? அப்படிதான் கூப்பிடணுமா? ஓ அண்ணானா?
அண்ணான்னு கேட்டா சொத்தால பங்கு கேட்பான், மாமான்னு கூப்பிட்டா உடனடியா பொண்ணு கொடுன்னு கேட்பான்.
ஆ பங்கு கேட்பேன். ஆ ஓ, உடனடியாக பொண்ணு கொடுன்னு கேட்பேன்.
பார்த்தா டீ தண்ணி காப்பி தண்ணியோட போயிடும்.
ஒரு கிளாஸ் டீ தண்ணியோட போயிரு. அப்படியா?
ஆமாண்ணா.
டேய், ஒரு ஆள் வந்து ஒட்டுறா ஒட்டுறானே, ஒரு ஆள் வந்து ஒட்டுறியா?
ஆ ஆ அண்ணா ஒரு ஆள் வந்து ஒட்ட ஒட்ட சொன்னீங்க, அதிக சீக்கிரம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா. ஆ உக்காரு பார்க்கலாம்.
எப்படி உக்காரட்டுமா?
ஒட்ட உக்காந்து ஒட்டு பார்க்கலாம்.
என்ன சொல்ற?
ஒட்டுறா சத்தியமா.
மெய்யாலும் டே பரமேஸ்வரா.
ஓய் ஏங்க
ஐயா ஐயா உக்காருண்ணா.
ஏய் ஐயோ உக்காருவாங்க.
ஏய் உக்காரு உக்காடுறேன் பாரு.
உக்காடுறா. ஆ மேல வேலை பட்டு மணி ஒண்ணு கூட.
ஆ
அதுக்கு தான் சிக்கன் ரைஸ் திங்காதறான்னு.
நான் அதெல்லாம் கேட்கறதே இல்லை டே அண்ணா.
எவ்வளோடா எவ்வளோ சம்பளம் பேசுனீங்க? ஆ
அதெல்லாம் ஏன்னா கேட்குறேன்?
சம்பளம் எவ்வளோ பேசுனீங்க?
இருபத்தி ஏழாயிரம்.
ஏய் சம்பளத்தை என்ன மயிறு கேக்குற நீ?
ஏ ஆ முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். முப்பதாயிரம் சம்பளம் பேசி கூத்துட்டையும் கூத்து பார்ப்பாங்களா?
ஆ
உன் நாரி போன சோத்து பார்ப்பாங்களா?
யோ என்ன மேலே அடிக்கிற?
இப்படி திரும்ப உட்காரான், இப்படி திரும்ப உட்காரா.
ஆ சரிங்க ஐயா.
தோல் வரைக்கும் உட்காரு
ஆ ஆ உக்காந்துக்கிட்டோம்.
உட்காரு. நான் தோல் வரைக்கும் நல்லா உட்காரு.
ஆ அடியாப்பா.
ஆ ஆமா, டைப் உங்களுக்கு மாமியாட்டுக்கு வரும்போது சோத்துக்கு வந்திருக்கிறான், சோறாக்கி போடுங்க. ஏய், என்ன மாமியாட்டு சோத்துக்கா வந்திருக்கிற?
ஆ யோ பின்ன
சொல்லியிருந்தா கூட ரெண்டு வாழையில எடுத்து.
நல்லா முக்கி உக்காடுறா, குக்கி உக்காரு பார்க்கலாம்.
ஓ குக்கி உட்காரணுமா? ஆ ஆ ஓ இப்படியா?
ஏய், என்ன குக்கி தழும்பா?
ஆ ஆ ஆ உக்காந்துங்க.
தாய்கரம் விளையாடுறவனாட்டம் உட்கார எல்லாம் பார்த்தா வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆ கபடி கபடி. ஏய் நல்லா க கையோட்டுறா.
ஐயோ ஓ கையை ஓட்டணுமா? ஆ ஓட்டிக்கிட்டுண்ணா.
அங்க இங்க டேய் பாரு டேய் கோ டேய்
ஆ
ஏய்
வீரகார கோயிலுக்கு முன்னாடி மகுடி ஊதுற பொம்மைக்குமே எப்படி
சொன்னா அப்படியே அப்படியே தானே இருக்குது.
அப்படியே கையை ரெண்டு எடுத்து வாயில ஓட்டிக்க.
ஆ ஓட்டிக்கிட்டுண்ணா.
ஆ
ஆ
மூஞ்சி ஆடி.
கண்ணை நல்லா இறுக்கி மூடுறா டேய்.
ஏன்னா போட சொல்ற?
இது கட்டுப்பாடு தெலுவுடா, நல்லா நோர தும்பிக்கிட்டு வரும்.
ஆ சரிண்ணா.
கண்ணில் போட்டா கண்ணு போயிரும்ல தாயேலி.
ஆ சரிண்ணா.
நல்லா கண்ணை நல்லா இறுக்கி முடிக்க.
ஆ மூடிக்கிட்டுண்ணா.
மூடிக்கிட்டியா?
ஆ ஆ
ஊத்தலாமா? போடுறான்.
ஏண்டா டே, ஏண்டா ராக்கு போல டே, ஏண்டா ராக்கு, ஏண்டா ஏண்டா யோ ஏதோ தெளிவு தண்ணி கிழவு தண்ணி ஊத்துன்னு பார்த்தா ஏயா என்னையா ஜிப்பு கட்டுற?
ஏண்டா ஓய் ஆ ஆ
யோ
ஓ எழுவு தண்ணி வேணும்னு பாத்தியா?
ஆமா எங்க
எழுவு தண்ணி வேணும்னா எங்க போகணும்? செம்மாப்பாளையம் மூத்தப்பாளையம் போய் பிய்ய பாரு. ஆ
டே பிய்ய பார்த்தா அக்கா வச்சு அடிக்கும்.
ஆமா, பார்த்தா கவிச்சு அடிக்கும், தொட்டு நக்கி பாரு நல்லா இருக்கும்.
ஆ யோ பின்னண்ணையா?
டேய் அங்க போய் பாடுறா.
ஓ போய் பாரு.
பத்திரகாளி மரத்துல பிறந்த நாடார் எஜமான்கள் அதிகம்.
ஆ சரி
பனை மரத்துக்கு பனை மரத்துக்கு ஒரு ஆள் ஏறி ஏறி ஏறி
ஏறி ஏறி ஏறி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஏக்கரா ஏறி.
ஆ ஆ ஏறி குட்டலாங்குது.
ம் யோ பின்னண்ணையா?
நீங்க அயாலும் போய் உழுவுங்க. மேலே ஏற பைத்தியக்காரா எப்படி ஏறுறான்?
ஓ தாவி ஏறி எப்படி?
நான் ஏற மாதிரி ஏறுவியா?
ஆ ஏறணும், பயங்கரமா ஏறணும்.
நான் ஏற மாதிரி ஏறணும். ஏ ஐயா ஐயா இங்க பாரு அம்மாய், உனக்கு சட்டி பிடிச்சி
இல்ல உக்காந்து உக்காந்து உக்காந்து. அண்ணா கட்டி பிடிச்சி
ஏய் ஆறு செத்து போயிட்டாங்க ஒப்பேர் வச்சுக்கிட்டு அண்ணா கட்டி பிடிச்சி.
நீ தாயா பாட சொன்ன. ஐயா கட்டி பிடிச்சி.
டேய் இங்க என்ன இலவாட விழுந்த? ஏய் என்னடா வா டேய் கட்டி போடுறா வாங்கிறான்.
ஐயோ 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 ஐயோ. ஆ சரிங்க.
ஆ அண்ணா கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி.
ஆ அண்ணா கட்டி பிடிச்சி காலோட காலு பிண்டி காலு பிண்டி.
அட இது வேற நினப்புல இருக்கிறான். இங்க பாரு டேய் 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 அட மோளக்கட்ட நாய்களா
ஏடா பாட்டு பாட நாங்க அடிக்கிறது இல்லையா?
பாட்டு ஏடா பாட்டு பாடுற?
ஐயோ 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 நீ சொன்னையா அத்தைய பேசணும்.
காலோட கால் பின்னி எப்படி ஏறான்?
காலோட காலு பிண்டி. ஆ
நல்லா உந்தி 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 உந்தி.
ஏய் கிட்டு கிட்டு.
ஏய் என்ன தேவமாடா பண்றாங்க? டேய் என்ன தேவமா பண்றாங்க? ஜம்பட பட ஜம் ஜம் ஜம்.
நீ தான் நீ தான் சொன்ன.
டேய் அப்படி உந்தி உந்தி மேல ஏறி இங்க பாக்குண்டா.
ஆ
டேய் ஆறாம் மத்தலங்க. டேய் இங்க பாடுறா, அங்க எங்கடா வேடிக்கை?
ஏடா ஏடா
ஏதாவது ஒண்ணு ஆ என்ன கொலாயிலியா
ஏத்துறா ஏய் ஏத்துறா.
ஆ ஆ ஆ ஏறி ஆ சரி சரி.
ஏத்துறாவா? டேய் முந்தி முந்தி மேலே ஏறி பட்டு பட்டுன்னு தட்டுனா சொட்டு சொட்டுன்னு ஓடுவோம். அதுக்கு பேர் தெளிவு தண்ணி. இங்க ஊத்துறது கீழே ஊத்துறதுனால இது கிழுவு தண்ணி.
ஆ ஓ, கீழே ஊத்துறதுனால கிழுவு தண்ணின்ற.
ஆமா.
அண்ணா, உன்னை இப்படியாப்பட்ட ராசாவை பார்த்து உன்னை பார்த்து பங்காரு கோடைக்கு நாளை.
ஆ பாத்து பாத்து ஏய் பங்கார கோடையை பார்க்கணும்னா எங்க போகணும்?
ஆ எங்க?
சரியா அம்மா செய்யும் கூட இருட்டாக்கணும்.
யோ, அம்மாவாசை நாள் இருட்டுன்னு சொல்லியா?
அம்மா வாசலால் இருட்டு.
ஆ
அவன் நட்ட நடு வீதியில பூந்து சுடுகாட்டுக்கு போறான்.
ஆ ஆ ஆ
சுடுகாட்டுக்கு உள்ள பூந்து வாயால் நோன்றான்.
ஆயால வேண்டாம்னு சொல்றா. டேய், ஆமா, எப்படி ரெண்டு கிட்ட ஆ
ஆயால வேண்டாம். பெரியாண்டி ஆயால எப்படி வேண்டாம்? ஆயா முன்னாடி போய் நின்னுகிட்டு மூணு விரல எடுத்ததும் ஆயா கூதியில் வர்றோம்.
விபூதி விடுறான்னு சொல்லியா? யோ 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 வக்காலவழி நல்லா சொல்லியா?
விபூதி
என்னையா?
என்ன திடீர்னு காலி பின்னாடி பேசுறேன். விபூதி எடுத்து பட்ட பட்டி எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ யோ, வெங்கல குடுகுடுப்பு குடுகுடுப்பு.
அப்புறம் என்ன பண்றான் அவன்? புட்டுக்கு எடுத்து கரகரன்னு சுத்துறான். வெங்கல குடு குடுப்ப எப்படி ஆட்டுறான்னு தெரியுமா?
ஆ எப்படி?
கரெக்டா பிடிக்கணும்.
ஆ பிடிக்கிறதுலே பயங்கரமான கேளுப்பா பரமேஸ்வரன்.
என்ன என்ன பிடிக்கிறது உனக்கு அப்படி பிடிக்குமா?
பிடிக்கிறதுலே பயங்கரமாட்டுக்கிட்டு. ஆமாண்ணா.
என்ன பைத்தியமா?
யோ,
காய்ச்சி டயர் போட்டுக்கிட்டு பிடிக்கிறதுல பெரிய ஆள்.
ஆமா.
ஆ ஆ சத்தமாடையா?
ஆ
நான் இப்போ நான் பிடிக்கிற மாதிரியே பிடிக்கணும்.
ஆ நீ பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற பாருண்ணா.
ஆ அப்படி பிடி பார்க்கலாம்.
ஆ பிடிச்சிக்கிட்டா அப்படி.
ஆ விடு பார்க்கலாம். டே கண்ணே, நீ நல்ல டாக்டரா பார்க்கணும்.
ஆ ஏன்?
உனக்கு தளவு பெருத்துக்குச்சு, நீ பொழைக்க மாட்டியாட்டுங்குது.
யோ, யாருக்கே தளம்பு தளம்பு? அடா சண்டா.
கரெக்டா சொல்றேன்.
டேய், ஆ
ஆ கரெக்டா அப்படி பார்க்கலாம். ஆ அப்படி நேரா பிடிச்சி வேண்டா பார்க்கலாம்.
ஆ ஆ அம்மா அம்மா.
அம்மா ஆமா பிச்சைக்காரன் வந்துருக்கிற, பிச்சை போடுங்க ஐயா. ஏய் என்ன பிச்சையா எடுக்கிற?
பின்னண்ணையா?
ஏய் சத்தமா வேண்டா.
அம்மா அம்மா அம்மா
ஆமா இறம கத்துது அம்மா.
அம்மா தாய் மாறே.
ஏய் அம்மா வாத்தியே ஓ தாயிடா மண்டை.
அம்மா ஏ ஓ தாயே
அம்மா ஓ தாயே
தாயே. ஆ ஓ தாயே.
உர்றா ஆட்றா.
ஆ புடுறா ஆடுறா.
ஓ தாயே அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, உங்க ஓயா கேளுடி.
ஓ தாயே. அம்மா சொல்லடி, ஆனந்த் சொல்லடி, ஏ ஆயா சொல்லடி, ஆயா சொல்லடி.
பின்ன உங்க ஓயான்னா கொமிரியா? ஆயா சொல்லுடி, பொக்கமட்டி மாறி பொய் சொல்லாத, பொய் சொல்லாத பூமுண்ட.
ஆ முக்கமுட்டி மாறி பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. ஏன்னா செல்வண்ணா காரி துப்புறான்டா.
ஆ
டேய் பரமேஸ்வரன்
ஊர்பட்ட எச்ச கண்ணத்துல இருக்குது பாரு.
இந்த பேச்சுக்கு நாங்க வெறும் வெக்கச்சக்கமான கார்பன் டை ஆக்சைடு வரப்போகுது.
ஆ ஆ ஆ ஆ அனிருத் அனிருத் இங்க வா, இங்க அங்க போற. அவனுக்கு என்னத்து கொடுக்குற? வச்சிருந்தா டீ குடிப்பியா? ஓலி காளி மூலி கள்ளக்காட்டுக்கு வாடி.
காளிமூலி காளிமூலி ஏ கல்கத்தா வாலி.
ஆ ஏ அண்ணா, டேய் டேய் உனக்கு சாமான மூணு காலிடா.
ஆ ஆ ஓய் யோ, சாமான மூணு காலியா?
ஆ ஆமாண்டா.
யோ போயா, நான் வரல.
ஏன்டா?
ஏ என் சாமான மூணு காலின்னா நான் எப்படிடா பொழப்பு பண்றது?
ஏதோ ஒண்ணு வச்சு பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு போற பங்காரு கோடங்கி.
ஆ சரிண்ணா.
என்னையே கேக்குறிய?
ஆ அண்ணா, நாங்க யாருன்னு கேக்குறோம்.
நீங்களே யாரு, என்ன வேலைக்காரரு? ஆமா.
நாங்க விடிய விடிய சங்காத கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஆ ஓ, நீங்களா நைட் வேலைக்காரரு?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓ, நீங்களா நைட் வேலைக்காரரு? ஓ, நைட் வேலை.
ஆ யோ, நாங்கெல்லாம் வித்துவான்கள்.
என்ன ஆடு மாடுலாம் தூக்கிட்டு போயிருங்களா? ஆ வித்துவாங்க.
ஆ
ஒரு ஆள் பாரு டோன் டோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. என்னத்து வித்த?
யோ, கலை வித்துவான்.
கலை வித்துவான்.
ஆ ஆமாண்ணா.
ஓ, நாடக கலைஞர்கள். ஓ, இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
அண்ணா இன்னைக்கெல்லாம் இருபது பேர் பக்கமா இருக்கணும்.
ஆ
இருபத்தஞ்சு பேர் இருக்கணும்.
இருபத்தஞ்சு பேர்.
நாலு பேருப்பா.
இருபத்தஞ்சு இருபத்தொன்பது இருக்கும்.
ஆ, கொஞ்சம் சத்தம் பண்ணாதீங்க.
ஆ
இருபத்தஞ்சு இருபத்தி நாலு பேர் வேலைங்கிறிய.
ஆ
ஒரு ஒரு ஆளா நான் டெஸ்ட் பண்ணணும்.
யா
வெளியில இருக்கிற வேலையை என்னென்ன வேலை, வெளியில இருக்கிற ஆளுங்களுக்கு என்னென்ன வேலை,
ஆ ஆ வெளியில் இருக்கிறவங்களுக்கு முதல் வேலை என்ன வேலைன்னு கேட்கணும்.
என்ன வேலை?
அண்ணா ஒரு ஆளுக்கு தங்கத்திலே சிறந்தது மிருதங்கம்.
ஆ ஆ ஆ ஓ, இவர் தான் மிருதங்கம்.
ஆ மிருதங்கம்.
ஆ
ஆ
நல்லா சொல்றா.
ஆ மிருதங்கம் ஓதனி புழக்கத்துக்கு.
ஆ ஆ
நான் சொல்ற மாதிரி அடிப்பியா?
ஆ போட.
நான் சொல்ற மாதிரி அடிக்கணும். ஏய், நான் சொல்ற மாதிரி அடிக்கணும். குழாய் மூடிக்கிட்டு அடிக்க. நான் சொல்ற மாதிரி அடிப்பாங்களா? தத்தின் தரதம் நீ போத்த போடுறான் நேரம் ஓட சொன்னா தித்தாங்க தித்தாங்கதம் அலமலையும் புதூர் பட்னா அப்படின்னு அடிப்பாங்களாம்.
உக்கால் குடிச்சேரியா பாரு.
ஏன்டா அடிக்க மாட்டியா? ஏய், இவன் கழிஞ்சான்.
ஆ என்னத்தா
யாரா தின்னுட்டு கழிஞ்சு விட்டான்.
ஏ தண்ணி மட்டும் கூடப்பா.
யோ, கணக்கெல்லாம் கலைஞான்னு சொல்லியா?
கணக்கெல்லாம் கழிஞ்சான்.
யோ, என்ன எப்படி பேசுற?
ஏய், அடுத்த ஆளுக்கு என்ன வேலை?
முன்னாறு ஆளுக்கு
ஆ ஏடா தொலை, ஏடா அவனை தொலைவுறீங்கடியா அப்பா. டேய், இங்க இறங்கி வா.
முன்னாறு ஆளுக்கு
வா அப்படி வா.
முன்னாறு ஆளுக்கு கருப்பணம்பட்டி பாளையம்.
சாட்டை கொண்டா, சாட்டை கொண்டா.
ஆ இந்தா.
வாடாங்க.
இது போல கட்டுறா தொண்டை. டேய்
உன் வணக்கங்க.
ஆ ஆ
உங்க பேர் என்ன?
ராம்கி ராம்கி
ஆ ராம்கியா?
ஏ ஏ செந்தூர், ஏ செந்தூர் பூவில் நடிச்சா அப்படியே அந்த ராம்கியா?
பேருங்களை பாரு. டே ரா, இங்க வா.
அப்படியே சண்டாள மாட்டானே.
இங்க மூஞ்சி மூஞ்ச காட்டு.
ஆ
அரே டே, ஆப்பிரிக்காவில தப்பிச்சு குரங்காட்டம்.
எதுக்கு விட்டு வந்து கேளு.
இந்த தாடி என்னத்துக்கு விட்டுருக்குற? என்ன எந்த கோயிலுக்கு? சின்ன திருப்பதிக்கா? ஓடு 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 ஓடு. ஆ ஆ அடுத்த ஆளுக்கு.
ஆ அண்ணா முன்னாறு ஆளுக்கு முகவினை.
ஆ ஆ முகத்துல வேலையா இருந்தா ஜிஹெச் கூட்டுப்பாங்க.
யோ, அப்படி இல்லையா? நாம பாடக்கூடிய பாடலை பின்னாடி வாசிப்பவர்.
ஆ இங்க அதை வாங்கிட்டு வா பார்க்கலாம்.
ஆ ஆ சரி.
அதை வாங்கிட்டு வா பார்க்கலாம். அது வந்து நின்று
வாங்கிட்டு போப்பா.
பாப்பா சத்தம். ஆமா. ஆ
ஆ கரகாட்டுக்கார மரத்தில் மட்டும் அப்படி பாடுவான், சொல்லிக்க முடியாது.
ஆ என்ன சொல்ற?
அடி மாங்குயிலே பூங்கு அந்த பாட்டு பாடுவோம் அப்படி.
ஏய் வாங்க, நான் சொல்ற மாதிரி நான் ஒரு ஒரு பொருளா கேட்பேன், கரெக்டா பேர் சொல்லணும்.
ஆ ஆ சரிண்ணா.
இது என்னது?
அனிசியா.
இது தங்க மாட்டேங்குது.
ஆமா, தங்கம் பித்தால வெள்ளி அலுமினியம் அப்புறம் சகலமும் போட்டுக்கு கலந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டு போய் ஊதுவாப்புல.
ஆ என்னென்ன எல்லாமே கலந்துருக்கு. ஆ ஆ இது தங்கமா?
ம்
மூக்கு மேல குத்தி போடுவேன்.
ஏன்னா
இது காட்டுக்கு மருந்தடிக்கிற பால் டாயர் டப்பாவை அறுத்து போட்டுக்கிட்டு தங்கனை ஏமாத்துறாங்க.
ஐயோ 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 தங்கம் தாயா.
சரி, அனிச்சு அனிச்சுக்கு மேல ஏன் அவளுக்கு என்ன புத்துணோவா?
ஆ ஒன்பது ஓட்டை. யோ, ஒன்பது புள்ளின்னு சொல்லலாம்யா.
புள்ளி, புள்ளிக்கு மேல என்ன புண்?
ஆ கெண்ட உண்மை போல போல ஏ ஓலையா?
கெண்டைக்கு மேல யார? இங்க நான் சொல்ற மாதிரி ஊது சொல்லி பாக்கலாம்.
டேய் பரமாச்சாரா, டேய் அரண்மனை கிளித்தாரே அந்த பாட்டு ஓடுறா.
டேய் ஆறா டேய்
டேய் ஓடுறா.
டேய் திருப்பத்தூர்னு ஊதுறா பாரு, திருப்பத்தூர்னா திருட்டு கூதிங்கிறான்.
டேய்
நல்லா ஊதுறா திருப்பத்தூர்னு. வர மொழி புளித்தியோளுங்கிறான்.
யோ நல்லா தான் ஊதுறான்.
சரி, நீ யார், எந்த ஊர் செட்டு?
அண்ணா நாங்க யாருன்னு கேக்குறேன்.
ஆ யாருன்னு கேக்குறேன்.
ஓமலூருக்கு அந்தபுரம் சின்ன திருப்பதி காரமடைக்கு பக்கத்துல நாங்கெல்லாம் நல்லூருங்க ஐயா.
ஆ ஓ, நீங்களாம் மாதபாத்தியார் செட்டு நல்லூர்.
ஆமாண்ணா.
மாதபாத்தியார் வர சொல்லு.
ஏய், தமிழ்நாடு அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற, இந்திய நாட்டின் விருது பெற்ற, உலக பாரம்பரிய விருது பெற்ற சித்தன் வாதியார் மகன் மாதப்ப நாடக சபா நல்லூர்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, சித்தன் வாத்தியார் மகன் மாதபாத்தியார்.
ஆமாண்ணா.
வாத்தியார் வராரா இல்ல?
ஆ நானே தான். ம்
நீ தான் பேசணுமா? சரி, அப்படி இருந்தாலும் இன்று எதற்காக நாடகம் அரங்கேற்றம்?
அண்ணா, அப்படி இருப்பினும் நாட்டுக்கு நாடு மகாநாடு பேருமெல்லாம் பிடித்த நாடகம்.
ஆ ஓ, பெண்மணிக்கெல்லாம் பிடித்தமான நாடகம்.
ஆ ஒரு குடும்ப சித்திரம்.
ஆ ஓ, குடும்ப சித்திரம்.
ஆமா,
கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. ஆ, வண்டி இரு சக்கர வாகனத்தை ஒருபுறமாக ஏரிக்குள் விட்டுட்டு இங்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு குடும்ப சித்திரம்.
ஆ
நாடகங்கள் புகழ் பெற்ற நற்குண சேகரி நல்லதங்கா என்ற நாடகத்தை, ஒரு அற்புதமான நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஓ, நாடெங்கும் பெயரும் புகழும் பெற்ற அம்மன் நற்குண சேகரி நல்லத்தங்காள் சரித்திரம்.
ஆ உண்மை
ஓ, அம்மன் நல்லத்தங்காள் நாடகம்.
உண்மைதானா?
இந்த நல்லத்தங்காள் நாடகத்திலே சபையை நாடு யார் வரா?
ஆ அண்ணா, ராஜாதி ராஜருக்கு மன்னாதி மன்னருக்கு மணிமகட வேந்தருக்கெல்லாம் தலைவனாக விளங்கி வரக்கூடிய டே மன்னவனா காசி நாட்டை ஆளக்கூடிய காசி மன்னனே வருகிறார்.
ஆ ஆ ஆ ஓய் ஆ ஆ ஓ, காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசி மன்னன் வருகிறார்.
உண்மைதான்.
அவர் எங்க இருக்கிறார்?
அவர் உள்ளகிறாரு.
உள்ளையா?
ஆமாண்ணா.
என்ன ரேப்பு கேசா கஞ்சா கேசா?
யோ உள்ளன்னா எங்க கோட்டையில இருக்கிறாரியா?
என்னத்த போட்டு செஞ்சுட்டானா?
யோ எங்க கோட்டையில இருக்கிறாரியா?
ஓ, கோட்டை.
ஆமா.
காசி மன்னன் வருகிறார்.
அவரால்
அவர் வந்தால் கதை ஆரம்பம், அவரால் மற்ற விஷயம்.
ஆ ஆ.